நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம ஜானகி ரகுராம் வந்து மறுபடியும் ஒன்று ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகியை வந்து ஜாமீனில் எடுத்ததுன்னு யாருன்னு பார்த்தா நம்ம ரகுராம் தான். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயா வந்து காசெல்லாம் கொண்டு வந்துட்டாங்களே, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து பேப்பராக இருக்குது. அதாவது காசு மாதிரியே இல்லை, அதாவது ஒரு டம்மி காசு மாதிரி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து ஷாக் ஆகிடுறாங்க. மேடம் என்ன மேடம் நீங்கள் தானே சொன்னீங்க காசு கொண்டு வரேன்னு சொன்னீங்க, நான் வேறு அங்கே சொல்லிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா காசு இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை சார் நான் காசு தான் கொண்டு வந்தேன், ஆனால் இது என்ன எப்படி ஆச்சு என்ன ஆச்சு எனக்கு எதுவுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ மாயா என்ன மாயா பண்ணுறது, இப்போ நமக்கு இருந்த ஒரே வாய்ப்பும் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாமா இருங்க மாமா, நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும், ஏதாவது யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா உள்ளே இருந்து கோர்ட்டுக்குள்ளே இருந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க அவங்க உங்கள் ஹீரிங் தான் வரப்போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருக்குது, அஞ்சு நிமிஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வக்கீல் வந்து சொல்கிறாங்க, மேடம் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்குது, அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம போய் கோர்ட்டில் போய் காசை கட்டணும், அப்படி காசை கட்டலைன்னு வச்சுக்கோங்களேன் பிறகு ஒன்றுமே பண்ண முடியாது, அம்மா வந்து ஜெயிலில் அடைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ரகுராம் வந்து மாசா வந்து காரில் வந்து இறங்குறாரு. இறங்குனோடனே வந்து கையில் வந்து ஒரு கட்டப்பை மாதிரி இருக்குது, அதை வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. இந்தாங்க சார் வக்கீல் சார், பத்து லட்ச ரூபா இதில் காசு இருக்குது, இந்த காசை கட்டி உடனே வந்து நீங்கள் ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜானகி கூட்டிகிட்டு வக்கீல் மாயா எல்லாருமே வந்து கோர்ட்டுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் வாங்க போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா புவனேஸ்வரி கையால் ஒரு போலீஸ்கார் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்துடுறாரு. புவனேஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மேடம் என்ன மேடம் நான் உங்ககிட்ட சொன்னது இங்கே வேறு ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, நான் தான் காசு தர்றவங்க எல்லாத்தையும் கால் பண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம் இங்கே கடைசியில் வேறு ஒன்று நடந்துருச்சு, ரகுராம் சாரே கொண்டு வந்து காசை கொடுத்து கடைசியில் ஜானகி வந்து ஜானகி மேடத்தை வந்து ஜாமீனில் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம் நானும் வந்து ஜாமீன் கிடைக்காதுன்னு தான் நினச்சேன், கடைசியில் அவர் வந்து காசை கட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பார்த்தா புவனேஸ்வரி வந்து திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்களை உள்ளே கூட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போயிட்டு அங்கே வந்து நிபந்தனை நிபந்தனை ஜாமீன் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம், நீங்கள் வந்து எப்போனாலும் விசாரிக்கிறதுக்கு ஒபே பண்ணணும், கையெழுத்து போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகியை வந்து ஜாமீனில் வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்தோடனே பயங்கரமான சந்தோஷமாயிருது. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும், ரகுராம் ஜானகி ரெண்டு பேர்த்தையுமே சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா மாயா சிவராம் எல்லாருமே சேர்ந்துட்டு பெரியம்மா நீங்கள் வந்து அந்த காரில் வந்துடுங்க, நாங்கள் இந்த ஆட்டோவில் வந்துடுறோம், ஆட்டோவில் இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வந்து காரில் அனுப்பி வச்சிடுறாங்க. ரகுராம் கூட ரெண்டு பேருமே ரொம்ப நேரமாகவே வந்து அமைதியாகவே போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு கடைசியில் வந்து அங்கனக்குள்ளே வந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நான் எனக்கு ஒரு காஃபி ஷாப் போகணும், போயிட்டு போகுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வேமா சரின்னு சொல்லிவிட்டு அங்கிட்டு ரகுராம் வந்து காரை வந்து ஓரங்கட்டுறாரு. ஓரம் கட்டிட்டு டேரெக்டாக அங்கே விறுவிறுன்னு போய் ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டே ஜாலியாக வந்து காஃபியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.